Ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாவையோட பர்த்டே அன்னைக்கு பாவை அந்த பர்த்டேவை அவங்க அப்பா கூட செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு இந்திராணி கிட்ட கேட்கும் போது அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிடுவாங்க. ஆனா இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட அயலி செழியனுக்கு கால் பண்ணி கேட்க, நான் எவ்வளோ அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, என் குழந்தைக்காக கண்டிப்பா நாங்க வருவேன் அப்படின்னு செழியன் சொல்லியிருப்பாரு. இந்த விஷயத்தை பத்தி பாவை கிட்ட சொல்ல பாவை தன்னோட அப்பா வரப்போறாருன்னு தெரிஞ்சதுமே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரித்திகாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஒரு கான்ட்ராக்ட் விஷயம் பேசுறதுக்காக வந்துட்டு இந்திராணியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்குள்ள வர வரைக்கும் எப்படியாவது இந்திராணி மேடம் கிட்ட பேசி இந்த கான்ட்ராக்டை நம்ம வாங்கிடணும் அப்படின்னு பேசிக்கிட்டு உள்ள வர அவங்க டக்குன்னு ரித்திகாவை பாக்குறாங்க. ரித்திகாவை பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க. ரித்திகா நீ எப்படிங்க அப்படின்னு கேட்க, பின்ன கல்யாணம் ஆகிட்டு மாமியார் வீட்டுல இல்லாம வேற எங்க இருப்பாங்க அப்படின்னு கேட்க, இதுதான் உன்னோட மாமியார் வீடா, சாரி உன்னோட கல்யாணத்துக்கு என்னால வர முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச்சு கொடுக்குறாங்க. நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றேன், நான் இப்போ ஒரு கான்ட்ராக்ட் விஷயமா தான் பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்னு ரித்திகா கிட்ட சொல்ல, அப்படியா உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கபிலன் அங்க வராங்க. கபிலனுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி ரித்திகா கிட்ட சொல்றாங்க. ரொம்பவே வந்து என்னோட பிஸ்னஸ் நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு, இப்போ இந்த கான்ட்ராக்ட் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரித்திகா நீ தான் எப்படியாவது பேசி அந்த கான்ட்ராக்டை எனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, ரித்திகா அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் சொன்னால் கண்டிப்பாக செய்வாங்க, நான் உனக்கு இந்த கான்ட்ராக்டை வாங்கி கொடுக்குறேன், உனக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைச்ச மாதிரி நினச்சிக்கோ அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக ரித்திகா சொல்ல இதை அயலி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவளுக்கு இந்த பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும்னு இவ இவங்க கிட்ட இப்படியும் நம்பிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அயலி யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக இந்திராணி வராங்க. இந்திராணி கிட்ட வந்து இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்திராணி பேசிட்டு இருக்கும் போது ரித்திகா இடையில வந்து பேசுறாங்க. இங்க பாருங்க, அவங்க என்னோட ஃப்ரெண்டு தான், என் கூட படிச்சவன் தான், அவன் கண்டிப்பா நல்லா பண்ணுவான், அவனுக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி ரித்திகா சொல்லிக்கிட்டே இருக்க இந்திராணி ஒரே ஒரு முறை தான் சொல்றாங்க. இங்க பாரு ரித்திகா, உனக்கு இந்த பிசினஸை பத்தி எதுவும் தெரியாது, நான் பேசிட்டு இருக்கேன்ல, நீ எதுவும் பேசாத, அமைதியாரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ரித்திகா இல்ல நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்ல, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியாரு, சாரி இந்த கான்ட்ராக்டை நாங்க வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க மேடம் அப்படின்னு சொல்ல, ஆமா எல்லாமே அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு சொன்னதுமே சரின்னு அவங்களும் சரி நாங்க வேற ஏதாவது பாத்துக்கிறோம் அப்படின்னு ரொம்ப கோவமா அங்கிருந்து போறாங்க. அப்போ ரித்திகாக்கு ஒரே இன்சல்ட் ஆயிடுது, இப்படி நாம சொல்லியே வந்து இந்த இந்திராணி கேட்கலையே அப்படின்னு ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. உடனே அவங்க வெளியில போகும்போது ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள திரும்ப வெயிட் பண்ண சொல்லிட்டு இந்திராணி கிட்ட போய் பேசுறாங்க ரித்திகா. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் அவ்வளோ தூரம் சொல்றேன், என் ஃப்ரெண்டு முன்னாடி என்ன நீங்க அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா, அந்த கான்ட்ராக்டை அவங்களுக்கு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, உடனே இந்திராணி, ரித்திகா உனக்கு பிசினஸை பத்தி ஏதாவது தெரியுமா, யாருக்கு எந்த கான்ட்ராக்டை கொடுக்கணும்னு எனக்கு தெரியாதா, எனக்கு இருக்கிற அனுபவம் உனக்கு இருக்கா என்ன, உனக்கு எதுவும் தெரியாது, நீ அமைதியார் அப்படின்னு சொல்ல, எதுக்காக அந்த கான்ட்ராக்டை நீங்க அவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு விடாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் முன்னாடியே சத்தம் போட்டு பேசுறாங்க.
உடனே இந்திராணி, இங்க பாரு ரித்திகா, இங்க பாவையோட பர்த்டே செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு, எல்லாரும் பாக்குறாங்க, ஃபங்க்ஷன் முடியட்டும் அப்புறம் பாத்துக்கலாம், கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்ல, இல்ல எனக்கு இப்பவே பதில் சொல்லி ஆகணும், ஏன் அவங்களுக்கு கான்ட்ராக்டை கொடுக்க மாட்டீங்க, அவன் என்னை பத்தி என்ன நினைப்பான் அப்படின்னு கேட்க, இங்க பாரு, இதுக்கு முன்னாடி நான் அவங்கள பத்தி செக் பண்ணி பார்த்துட்டேன், அவங்க வந்து குவாலிட்டி இல்லாத மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து வச்சு செய்கிறாங்க, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, நான் எப்பவுமே வந்து குவாலிட்டியை பார்க்குறவ, அது அவங்க கிட்ட கிடையாது, அவங்க கிட்ட எந்த தரமும் கிடையாது, அதனால தான் நான் அவங்களோட கான்ட்ராக்டை எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரித்திகா வந்துட்டு, இப்போ அதுதானே உங்களோட பிரச்சனை, நான் அவங்க கிட்ட பேசுகிறேன், ஒழுங்கா குவாலிட்டியான மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ண சொல்லி நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த கான்ட்ராக்டை நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ சொன்னாலும் நடக்காது, நாங்கள் வேற ஒருத்தருக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்துட்டோம், இதுக்கு மேலே வந்து இதை பற்றி நீ பேசாத, தயவு செஞ்சு விட்டுரு, உனக்கு இதில் அனுபவம் பத்தாது அப்படின்னு சொல்ல, ரித்திகா வந்துட்டு, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்கள் திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க, என் ஃப்ரெண்டு முன்னாடி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நீ சொல்றதுனால வந்து நான் அந்த கான்ட்ராக்டை கொடுக்க முடியாது அப்படின்னு இந்திராணி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரித்திகா ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அப்போது ரித்திகாவோட ஃப்ரெண்ட் அங்கே வந்து பேசுகிறாங்க, ரித்திகா உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ ட்ரை பண்ணிட்ட, இதில் உன்னோட முடிவு எதுவுமே கிடையாது, எல்லா முடிவுமே வந்து இந்திராணி மேடம் தான் எடுப்பாங்க, நீ ட்ரை பண்ணிட்டல விட்டுரு, ஆனால் உன்னை பார்த்தா தான் ரொம்ப பாவமாக இருக்கு, உன் பேச்சுக்கு இந்த வீட்டில் மதிப்பே கிடையாது, பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதனால ரித்திகா பயங்கர கோவமாயிடுவாங்க. இப்படி என்னோட ஃப்ரெண்டு முன்னாடி என்னை நீ அசிங்கப்படுத்திட்டல, கண்டிப்பாக உன்னை எல்லாரும் முன்னாடியே இன்சல்ட் பண்ணாமல் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு வந்து ரித்திகா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக செழியன் அங்கே வரும்போது செழியனை பயங்கரமாக எல்லாரும் முன்னாடியும் ரித்திகா வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.